ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம், பிதாக்கள் அவர்களுடையவர்களே. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்றாரு, பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று சொல்லுகிறார். பிதாக்கள் அவர்களுடையவர்கள், மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே. பிறக்கன்னா மாம்சத்தின்படி தான் பிறக்க முடியும். தேவன் தேவனாக பிறக்க முடியாது, அர்த்தமே இல்லை. தேவன் பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப மாம்சத்தின்படி பிறக்க வேண்டும். என்னதான் இங்க சொல்ல வருகிறார்? மாம்சத்திலே இந்த தேவன் வெளிப்பட்டார். வெளிப்பட்டபடினாலே இவர் வேறொருவர் ஆகிவிடவில்லை, ஒரு சரீரத்திலே தோன்றியிருக்கிறார். இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று விசுவாசிக்கணும். அப்படி என்று சொன்னால் இயேசுவானவரை விசுவாசிக்கிறாய், நீதியின் பாதையை அறிந்து கொள்ளுகிறாய், சரியானதான சுவிசேஷம் உனக்கு அறிவிக்கப்படுகிறது என்று அர்த்தம். அதுதான் ரோமர்ல ஒன்பது ஐந்துல பவுல் சொல்லுகிறார்.